எந்த வயசுல இருந்து உங்களுக்கு தோணுச்சு நான் தான் விஜய் அப்படின்னு?
ஐயய்யய்ய, வெக்கத்தை பாரு மாமாவுக்கு.
அப்புறம் உங்களுக்கு பேட் கமெண்ட் வந்ததே இல்லையா? உங்களுக்கு முன்னாடி பேட் கமெண்ட் வந்ததே இல்லையா?
அல்ல, வந்தது இல்லை. முன்னாடி பேட் கமெண்ட் வந்தது. இப்போ தான் பேட் கமெண்ட்ஸ் அதிகமாக
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இல்ல, ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே.
நீங்க ஓகே.
விஜய் டைலாக் பேசுனீங்க. ஆனா விஜய் மாதிரி பேசல.
நீங்க வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணாங்க தெரியுமா? அதுல ஒருத்தர் நீங்க.
அதான் உண்மை.
நான்
யார் சொன்னாலும் சரி விஜய் கிடையாது, நீங்க விஜய் ஆக முடியாது, விஜய் மாதிரி இல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
அடுத்த கண்டென்ட் போங்க.
அடுத்த கண்டென்ட் போவா?
ம்.
கண்டென்ட்டே நீங்க.
இந்த பார், எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
ஹாய், இப்போ வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் ஒரு பெரிய ஒரு செலிபிரிட்டி கூட உட்காந்துருக்கேன். மிகவும் பெரிய செலிபிரிட்டி. அவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது நான் சொல்ல தேவை கிடையாது. பின்னாடி திரும்பி உட்காந்து யாரும் தெரியலையா? இப்போ அவர் பண்ற ஒரே ஒரு போஸ்ட்ல உங்களுக்கு யாரும் தெரிஞ்சிடும். அவர் தன்னை சொல்லிக்கிறாரு, நான் என்ன அது நான் தான் இதுன்னு. வாங்க வெளியில பார்ப்போம். முதல்ல யாரும் தெரிஞ்சுக்கணும். முதல்ல யாரும் சொல்லுங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சுக்கோ நான் யாருன்னு. முழுசா தெரியலையா? சரி, முழுசா தெரியல, திரும்பிடுங்க.
அண்ணே, ஒரு அஞ்சு தடவை டேன் பண்ணுங்களே.
மோடி
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
யாரும் தெரியுதா? அது யாரும் தெரியுதா? அவ்வளவே. தன்னைத்தானாவே தளபதி என்று சொல்லி கொடுக்கும். என்னது உங்க பேர் என்னது?
வீட்டில் வச்ச பேரா இல்லை ரசிகர் வச்ச பேரா?
உங்க ரசிகர் இருக்காங்களா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க. கொஞ்சம் பேர் இருக்காங்க.
கொஞ்சம் பேர்னா ஒரு எத்தனை பேர்?
விரல விட்டு என்ற அளவுக்கு இல்ல, இருக்கிறாங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல பேச.
ஓ
ஓ, அப்படியா விஷயம்.
வரலூற்று ரெண்டரைக்குள்ள அப்ப ஒரு ஒரு லட்சம் கோடி லட்சம்
கிடையாது. அப்படிலாம் சொல்ல முடியாது. இருக்கிறாங்க. அதுக்காண்டி எவ்வளவு இருக்காங்க?
சரி, உங்க பேர் என்னது? சரி, அதான் அதை கேட்க மாட்டேன். ரசிகர் வச்ச பேர் என்னது?
குட்டி தளபதி. குட்டி தளபதி.
ம்.
யாரு நீ?
யாரா? சின்ன பகவதிடா.
சரி, வீட்டுல வச்ச பேரு?
ரமேஷ்.
ரமேஷ்.
சொல்லுங்க சுரேஷ்.
அதே போதும்ல, அதுக்கு குட்டி தளபதி எதுக்குது?
ஃபேன்ஸ் அதை தானே விருப்பப்படுறாங்க.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய், உன்ன
எதுக்குங்க முதல்ல குட்டி தளபதி? என்னங்க பண்ணீங்க? எதுக்கு முதல்ல குட்டி தளபதி?
நான் வந்து நைன்டி கிட்ஸ் உள்ள விஜய் சார் மாதிரி நிறைய மாடுலேஷன் பண்ணுவேன். பண்ணி நான் யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அது ரசிகர் வச்சது தான்.
ரசிகர்ல குட்டி தளபதி வச்சுட்டாங்க.
ஆமாம்.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இப்போ வந்து நீங்க விஜய்னு ப்ரூவ் பண்றதுக்காக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்க. விஜய் நான் தான் விஜய், நான் தான் அடுத்த குட்டி தளபதி அப்படின்னு சொல்றதுக்கு ஏதோ ஒன்று ஒன்று ப்ரூவ் பண்ணுங்க.
என் வீடியோவில் அதிக வியூஸ் போனது கேமரா கொஞ்சம் ஜூம் அடிங்க. கேமரா கொஞ்சம் ஜூம் அடிங்க.
கேமரா ஜூம் வைக்க சொல்றாருயா.
இந்த ஒரு எக்ஸ்பிரஷன் பார்த்தாலே போதும் என் ஃபேன்ஸுக்கு தெரியும்.
என்னது
கேமரால
என்ன ஒண்ணு எங்கனக்குள்ள என்னமோ குத்துறாரு. கறி தின்னுருக்காரு. அந்த கறி தின்னுட்டு அப்படி இப்படின்றாரு விஜய்.
நீங்க நீங்க தளபதி படம் பார்த்தது இல்லையா? தளபதி படம் பார்க்க மாட்டீங்களா?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
குஷி படம், பிரியமாவெல்லாம் பாருங்க. அதுல மோஸ்ட்லி இதான் பண்ணுவாரு.
அப்படி வாங்க, கேமரா பண்ணுங்க. அப்படி கேமரா அந்த கேமரா காமிங்க. எங்க பண்ணுங்க.
டேய் டேய் என்னடா வாந்திட்டு என்னாச்சு? Excuse me, help help.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
எது?
யாரோ ஆளு மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள போய் உள்ளுக்குள்ள ஊத்திருக்காங்க.
நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
விஜய்
விஜய் விஜய்ன்ற பேரை வந்து பேப்பர்ல எழுதி அதை அப்படி நல்லா தண்ணியில கரைச்சு வாய்க்குள்ள ஊத்திருக்காங்க. உள்ளுக்குள்ள போய் நல்லா அப்படியே ஒரு மாதிரி ஆயிருக்கு. எந்த வயசுல இருந்து உங்களுக்கு தோணுச்சு நான் தான் விஜய் அப்படின்னு?
நான் அப்படி நினைச்சது இல்லை என்னைக்குமே.
அப்படி விஜய் நினைச்சதே இல்லை.
நான் நினைச்சதே இல்லை. யாரோ நான் பண்ற வீடியோஸை வச்சு ரசிகர் சொல்றதுதான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், யூடியூப் சப்ஸ்கிரைபர் சொல்றதுதான்.
ஐயய்யய்ய, வெக்கத்தை பாரு மாமாவுக்கு.
இந்த ரூட் நல்லா இருக்குன்னு தான் அப்படி நான் போக ஆரம்பிச்சிட்டேன்.
இப்படிதாங்க பண்ணிடுறாங்க இவங்க. என்ன பண்ணிடுறாங்க இந்த மாதிரி ஒரு தாயா வாட்டர்மெலன் ஸ்டார்.
அப்ப மிஸ்டேக் யார் மேல இருக்கு?
பாக்குறவங்க மேலதான் இருக்கு. உண்மையாவே உங்க மேல இல்ல, சத்தியமா சொல்றேன். நீங்களாம் உண்மையாவே நீங்க லூஸ் மாதிரி லூஸ் மாதிரி பண்ணாலும் அந்த லூஸை வளர்த்து விடுறது இந்த இவங்க.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன்.
யாரா சொல்லியிருக்காங்களா நீங்க பார்க்க விஜய் மாதிரி இருக்கீங்கன்னு?
அவங்க சொல்ல போய் தான் நான் அடுத்த அடுத்த அடுத்து ஆயிரத்தி எட்டு போஸ்ட் போட்டிருக்கேன்.
தேவையான வேலை பாக்குறீங்களா? அப்படியே சொல்லி சொல்லி உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டு இப்ப பாருங்க, அவரே மனசுக்குள்ள நான் தான் விஜய், இதுக்கப்புறம் அடுத்து தாவக்கா தாவக்கா
அப்படிலாம் பேசாத, எவனா வந்துடா போறான்.
டிவிக்கு எல்லாமே என் பேர்ல தான் வரப்போகுது. அதான் அந்த மைண்ட் செட் இருக்கு உங்களுக்கு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு.
அடுத்து த்ரிஷா பிறந்தனா த்ரிஷா பிறந்தா நீங்க கொண்டாடணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கீங்கல்ல.
அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க. இல்ல ஸ்கிரிப்ட்ல இல்லைங்க.
இல்ல நீங்க தான் சொல்றீங்க அடுத்து நான் தான் விஜய் அப்படின்றீங்க, குட்டி தளபதின்றீங்க. குட்டி தளபதி குட்டி பகவதியா?
குட்டி பகுதி ஒரு நிறையா.
ஐயோ சாமி வேற.
நான் தேவை
இல்ல, குட்டி பகுதின்னு சொல்லுவாங்க. ஆனா கூட சொல்ல வந்து
இல்ல ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனச.
குட்டி தளபதி, இன்ஸ்டாகிராம் இளைய தளபதி.
இதை வச்சுட்டு இன்ஸ்டாகிராம்
இளைய தளபதி.
எப்படி மனசாட்சி இல்லாம இந்த மாதிரிலாம் பண்றீங்க? எப்படி இந்த மாதிரி மனசாட்சி இல்லாம நீங்களே சொல்றீங்க?
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
சரி, இப்போ உங்க இப்போ வெளியே ரசிகர்கள் ஃபுல்லாக உங்களை விஜய் விஜய்னு சொல்றாங்களே.
ஆமா.
வீட்டில் உங்களை என்ன என்ன மாதிரி பாக்குறாங்க?
வீட்டில் பெத்த பையனா பார்ப்பாங்க, வேற என்ன பார்ப்பாங்க?
ஏ பங்காளி, அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
ஓ, வீட்டில் பெத்த பையனை பார்க்காம அப்புறம் பேக்கெட் அந்த பையனா பார்ப்பாங்க.
இல்ல, அவங்களுக்கு இந்த அளவுக்கு தெரியாதுல்ல. வீட்டுல வந்து அந்த காலத்து ஆளு தானே, நாலேஜ்.
அவங்க சொல்லிருக்காங்களா?
பிரதர் சொல்லுவாங்க.
யாரு?
கூட பிறந்த அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க.
அவங்க எப்படி அவங்களும் விஜய் மாதிரி இருப்பாங்களா?
அதில் மூத்தவன் மூத்தவன் விஜய் மாதிரி தான் இருப்பான். விஜயோட நாங்க மொத்தமே நாலு பேர்.
ஆமா ஆமான்றாரு. எதுவுமே இல்ல பிரதர், மனசாட்சிக்கு தகுந்தபடி எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இல்ல இல்ல பிரதர், நீங்க ஒரு விஷயம் நல்லா யோசிக்கணும். ஒரு யாருக்கு ஒருத்தர் ரசிகனா இருக்கானோ அவனுக்குள்ளதான் நாடி நரம்பு ரத்தம் தெரிக்கிற அளவுக்கு உடம்பு ஊறி போயிருக்கு.
நண்பா ஓ நண்பா, என் காதென்ன கூதியா இப்படி போத்து விட்டு போகிறாயே.
எனக்கு வந்திருக்கு.
முழுக்க முழுக்க நான் வந்து அஜித் அண்ணே ஃபேனு, தலை ஃபேனு, முழுக்க முழுக்க.
இருந்துட்டு போங்க, நல்லது தானே.
தலை மாதிரி எனக்கு ஒண்ணு கூட பண்ண தெரியாது, ஒண்ணு கூட வரும் அது இவ்வளவுதான் நான் அதிகபட்சம் பண்றதுதான். ஆ அது இவ்வளவுதான் பண்ணுவேன். இதுக்கு மேல எனக்கு ஒண்ணுமே பண்ண தெரியாது. என்ன வருது? மூஞ்சி பார்த்தா அஜித் மாதிரி இருக்கா? அஜித் மாதிரி கூட இருக்காது மூஞ்சி மாதிரி. என்ன மாதிரி இருக்கு நான் பண்றதெல்லாம் பார்த்தா?
இது சாதாரணமா தான் இருக்கு.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
வடிவேல் தம்பி மாதிரி இருக்கும், வடிவேல் தம்பி மாதிரி இருக்கும்.
A few minutes later.
Rajini மாதிரி பண்ணுவாங்க.
ரஜினி மாதிரி நடந்து வேணுமா காட்டலாம், நடந்து காட்டலாம்.
நடந்து சும்மா போய் இந்த அப்படி பண்ணா ரஜினி.
ஆமா, அவ்வளவுதான். வேற என்ன?
என்ன கொடுமை சரவணன்.
ரஜினி ரஜினி சார் வேற என்ன ஸ்டைல் இருக்கு?
அல்ல போனா பாட்டா போடுறா.
கமல் என்ன பண்ணி கொட்டாய் விடுவீங்களா? ஆட்டோ விட்டுவீங்களா வாயில? இந்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணா பாடுவார்ல, இதே வெள்ள சட்டை கரெக்டா இருக்கும். வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அந்த மாதிரி இதே மாதிரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் பண்ணுங்க, பார்ப்போம் எப்படி இருக்கும்.
இந்த வாய்ஸ் எப்படிங்க பாட முடியும்? நல்லா இருக்காதுங்க.
உங்க வாய்ஸ் தாங்க வரும். நானும் மிமிக்ரி பண்ண சொல்றேன், விஜய் மாதிரி பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
பாட்டு பண்ண உடனே வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, என் சாங்க நீங்க இல்லைங்கண்ணா, நான் வளரல வளரலண்ணா, ரொம்ப ஃபீலிங்கு ஃபீலிங்குண்ணா, ஏ ஆனா ஊனானா ஓ ஆளை தேடி போவேன்.
ஆமா.
போதுங்க.
வாயில உள்ள துப்பிட்டு பேசுங்க, வாயில உள்ள துப்பிட்டு.
இல்லைங்க, விஜய் சார் அப்படிதான் பாடுவாரு.
ஏதோ வாயில வச்சிருக்கீங்க, துப்பிட்டு பாடுங்க.
இல்லைங்க ஒண்ணுமே.
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏதோ வாயில வச்சிருக்கீங்க, துப்பிட்டு பாடுங்க.
இங்கன்னு.
சிரிக்கிறானி.
ஏதாவது ஒருத்தனை விஜய் சொல்லியிருக்கானா?
என்ன இப்படி சொல்றீங்க? அவன் சொல்லாம எப்படி நான் ஆயிரத்தி எட்டு போஸ்ட் போட முடியும்? ஆயிரத்தி எட்டு போஸ்ட் நான் எப்படி போட முடியும் இன்ஸ்டாகிராம்ல?
ஏங்க உங்களுக்கு சரி, உங்களுக்கு எந்த இதுக்கப்புறம் உங்களுக்கு பேட் கமெண்ட் வந்ததே இல்லையா?
யாரோ ஒருத்தர் சொல்ல போய் தான் ஓகே.
உங்களுக்கு முன்னாடி பேட் கமெண்ட் வந்ததே இல்லையா?
அல்ல, வந்தது இல்லை. முன்னாடி பேட் கமெண்ட் வந்தது, இப்போ தான் பேட் கமெண்ட்ஸ் அதிகமாக வருது.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
எதுக்கு வருது?
எதுக்கு வரும்? விஜய் சார் மாதிரி பண்ணாத, நீ என்ன விஜயா அந்த மாதிரிலாம் வருது.
அப்ப அப்ப வேணக்கூடாதுல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அவன் சொன்ன அவன் சொன்னா சொல்லிட்டு போறான். சரி, அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இது ரொம்ப தெளிவா இருக்கானே. இவங்க நம்ம ஃபாலோவர்ஸ் தான் நம்ம முக்கியம். இவங்களை வந்து மரியாதை கொடுத்துடணும். ரொம்ப தெளிவா இருக்கு.
கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும். அவங்க இல்லாம நான் இல்ல. நீ
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
நீங்க அவங்க இருக்க போய் தான் நீங்கள் நானும் மீட் பண்ணி இந்த இடத்துல நம்ம வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர். சரி, இப்ப விஜய் சாரோட டயலாக் அப்படியே சொல்ல முடியுமா?
ம், சொல்லலாம். ம். நீங்க ஜோதிகா நடிக்கிறீங்களா? குஷி படத்தை வந்து பண்ணுவோம்.
நாரப்பயல.
இந்த பக்கம் இங்க பாருங்க, கேளுங்க.
என்ன கேட்க?
குஷி படத்தை ஜோதி என்ன கேட்பாங்க?
எனக்கெல்லாம் தெரியாதுங்க.
Jenny, you always mistake me Jenny, you always mistake me. எப்ப பார்த்தாலும் தப்பா.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா.
நல்லா இருந்துச்சா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்றாது
நீங்க எங்க பேசுனீங்க?
விஜய் டைலாக் பேசுனீங்க.
ஓகே.
ஆனா விஜய் மாதிரி பேசல.
ஒன்ஸ் மோர் போகணுமா? ஒன்ஸ் மோர் போகணுமா?
மீண்டும் மீண்டுமா?
நீங்க எத்தனை மோர் போனாலும் சரி, எத்தனை தயிர் போனாலும் சரி, நீங்க எத்தனை ஜூஸ் போனாலும் சரி, அது வராது.
நீங்க வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணாங்க தெரியுமா? அதுல ஒருத்தர் நீங்க.
யாரு?
நீங்க. அதனாலதான் நீங்க வந்து அப்படியே எனக்கு நெகட்டிவா சொல்றீங்க. என்னோட ஃபாலோவர்ஸுக்கு தெரியும் விஜய் மாதிரி பண்ண நான் பண்ணலையான்னு ஃபாலோவர்ஸ் தெரியும்.
விஜய் டைலாக் பண்ணீங்க, நான் விஜய் சார் மாதிரி
தோத்துக்கிட்டே தோத்துக்கிட்டே
எனக்கு நான் விஜய் சார் இல்லையே. நான் விஜய் சார் மாதிரி வீடியோ பண்ணக்கூடிய ஒரு நபர், அவ்வளவுதான்.
இது என்ன இதுவனே? நான் விஜய் சார் மாதிரி பண்ணுவேன், ஆனா நான் விஜய் இல்லை. ஆனால் விஜய் பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். நான் விஜய் ரசிகர்.
இருக்க ஆனா இல்ல.
அதாங்க உண்மை.
அதான் உண்மை.
நான்
யார் சொன்னாலும் சரி, விஜய் கிடையாது. நீங்க விஜய் ஆக முடியாது.
விஜய் ஆக முடியாதுன்னு சொல்ல வேண்டாம்.
விஜய் மாதிரி இல்ல, விஜய் மாதிரி இல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
சரி சொல்லுங்க, அடுத்த கண்டென்ட் போங்க. அடுத்த கண்டென்ட் போங்க.
அடுத்த கண்டென்ட் போவா?
ம்.
தமாசு தமாசு.
கண்டென்ட்டே நீங்க.
என்ன எதுக்கு வர சொன்னீங்க நீங்க?
யார் வர சொன்னா?
நீங்க தான் வர சொல்லி எடுத்துட்டு இருக்கீங்க. மரியாதை இடத்துல நான் எதுக்கு நிக்கணும்?
விஜய் சொல்லக்கூடாது பிரதர். எதுக்கு?
வேண்டாம்.
என்ன வேண்டாம்? என்ன வேண்டாம்? எதுக்கு
வேண்டாம்? கூட்டத்தை அசிங்கப்படுத்துக்கா.
சரி, கடைசி வரைக்கும் கேளுங்கப்பா. இவ்வளோ கமாண்ட் பண்ணியும் நீங்கள் வந்து விஜய் தான் நம்புறீங்களே, எதுக்கு நம்புறீங்க?
விஜய் பார்த்து தெரியலையா?
நைன்டி
பாண்டி மாதிரியே இருக்காரு.
ரெண்டு பாண்டியா?
எங்க அவரை பேசணும்னு சொல்லுங்க.
ஆ?
அவர் பேச வேணாம். அவர் கேமரா வேணா, கேமரா வேலையை மட்டும் பார்க்கட்டும். கேமரா பண்ணுங்க பிரதர், பிரதர் கேமரா பண்ணுங்க.